ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய ஆன்மீகம் சார்ந்த சுவாரஸ்யமான தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் பார்க்கக்கூடியது வரக்கூடிய செப்டம்பர் 2ஆம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய அமாவாசையை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களையும், இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் எல்லாம் இருக்குது, அதன் அடிப்படையில் என்ன பலன்களை எல்லாம் மகரம் ராசி நேயர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றின ஒரு தெளிவான விளக்கத்தை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே மாதந்தோறும் அமாவாசை, பௌர்ணமி அப்படின்னு ரெண்டு விதமான திதிகள் வருவதுண்டு. இந்த ரெண்டு திதிகளுமே ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது தான். ஒரு மாதத்தில் 15 நாட்களுக்கு ஒரு முறை அமாவாசையும் 15 நாட்களுக்கு ஒரு முறை பௌர்ணமியும் வருவது வழக்கம். இந்த திதி நாட்களை தான் நம்ம வளர்பிறை மற்றும் தேய்பிறை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஸோ பொதுவாக அமாவாசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய முன்னோர்களுக்காகவே உரிய ஒரு நாள் அப்படின்னு தான் சொல்லணும். நம்மோடு வாழ்ந்து மறைந்த முன்னோர்களை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். இந்த நாளில் வழிபட்டோம் அப்படின்னா நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட துன்பங்களாக இருந்தாலும் விலகி நமக்கு சுபிட்சமானது கிடைக்கும் அப்படின்னு சாஸ்திரங்கள் எல்லாமே சொல்லியிருக்கு. ஸோ இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசையும் விசேஷமானது தான். அந்த வகையில் செப்டம்பர் மாதத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த அமாவாசை தமிழ் மாதமான ஆவணி மாதத்திற்கான அமாவாசை. பொதுவாக ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு என தனித்தனியான சிறப்பான அம்சங்களானது இருக்கும். அதாவது இந்த ஆவணி மாத அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமானது. நிறைய சுபமுகூர்த்த நாட்களை பெற்றிருக்கக்கூடிய ஒரு மாதம்னா அது இந்த ஆவணி மாதம் தான். ஆடி மாதத்தில் நம்ம என்னென்ன முக்கியமான விஷயங்கள் எல்லாம் செய்ய வேண்டாம் அப்படின்னு தள்ளி வச்சோமோ அதை எல்லாத்தையுமே செய்யக்கூடிய காலகட்டங்கள் இதுதாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அமாவாசை நாட்களில் குறைந்தபட்சம் எள்ளும் தண்ணீருமாவது வார்த்து நம்ம அவங்கள வழிபாடு செய்யணும். நமக்கு நல்ல வசதி வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் முடிந்த உதவிகளை மற்றவர்களுக்கு செய்யுங்க, அன்னதானம் செய்யுங்க, குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. இது மட்டும் இல்லாமல் ஏழை எளிய குழந்தைகளுக்கு கல்விக்கான உதவிகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் செய்யலாம். ஊனமுற்றவர்கள் இருக்காங்க அப்படின்னா அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் என்ன உதவிகள் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்யலாம். இப்படி செய்வதால் கூட நம்ம முன்னோர்களை நம்ம திருப்திப்படுத்த முடியும். இதனால் முன்னோர்களால் ஏற்பட்டிருக்கக்கூடிய சாபங்களால் நமக்கு நிறைய பிரச்சனைகளானது நிகழ்ந்துட்டு இருக்கும். அது நமக்கே தெரியாது. ஆனால் நம்ம வீட்டில் நிறைய இடங்களில் பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கிய தடை இருக்கும், திருமண பாக்கிய தடை இருக்கும், தேவையில்லாத பிரச்சனை, வீண் விரய செலவுகள், சண்டை சச்சரவுகள், நோய் நொடியால் பாதிக்கப்பட்டிருப்பது இப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்கும். இதெல்லாம் எதற்காக நடக்குது அப்படின்னு கூட நம்மளால் யோசிக்க முடியாது. காரணமாக இருக்கக்கூடியதுன்னு பார்த்திங்கன்னா முன்னோர்களுடைய சாபமாக தான் இருக்கும். ஸோ இவங்களுடைய சாபங்களாக நீங்குவதற்கு இந்த நாளை கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. யாருடைய வீட்டிலலாம் தொடர்ந்து அமாவாசை தினத்தில் உங்களோட வாழ்ந்து மறைந்த முன்னோர்களுக்கு வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் இருக்குது, யாருக்காக நீங்கள் வழிபாடுகள் செய்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. அமாவாசையில் எப்படியெல்லாம் வழிபாடு செய்யணும் அப்படின்றதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அமாவாசை வழிபாடுகளை தவிர்த்து அதற்கு பிறகு என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம்.
இந்த ராசி மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் 10வது ராசியாக இருக்கக்கூடியது தான் மகரம் ராசி. அந்த ராசிக்கு பார்த்தீங்கன்னா தற்போது புதன், சூரியன், சுக்கிரன் ஆகிய கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அமாவாசைக்கு பிறகு வந்து நிகழ இருக்கு. இதில் கன்னி ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் கடகத்திலையும் மேலும் சிம்மத்திலும் வந்து மாற்றம் பெறுவார். அதே போல் சிம்ம ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் அமாவாசைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் வந்து மாற்றம் பெறாரு. சுக்கிர பகவானோ துலாம் ராசியில் ஆட்சி பெற்று அதிபதியாக வந்து அமரப்போகிறாரு. ஸோ இந்த கிரகங்களுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக தாக்கங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில் மகரம் ராசி என்பவர்களுக்கு ஏற்படக்கூடிய முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்றதான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகரம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களானது கண்டிப்பாக இருக்கும். சொல்லப்போனால் இந்த அமாவாசைக்கு பிறகு நிகழக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மங்களகரமானதாகவும் வெற்றிகரமானதாகவுமே வந்து இருக்குங்க. தொழில் மற்றும் வணிகம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு முயற்சிகள் எல்லாமே வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ தயங்காமல் வந்து நீங்கள் எது வேணால் செய்யலாங்க. அதே போல் பணியிடத்தில் இருக்கக்கூடிய எதிரிகள் எல்லாருமே வந்து உங்களை வந்து வீழ்த்துவதற்கு வந்து சூழ்ச்சி பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக வந்து இருக்கணும். அதே போல் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய உடல்நிலை குறித்து கவலைப்படக்கூடிய நிலைகளானது ஏற்படும். ஸோ வீட்டில் மூத்தவர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்கள வந்து நல்லபடியாக வந்து கவனிச்சுக்கோங்க. உடல்நிலையில் பாதிப்புகளானது ஏற்படும். மேலும் நீங்கள் கவனமாக வாகனங்கள் எல்லாம் ஓட்டணும். டிரைவிங் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த டைமில் கவனம் அப்படிங்கிறது தேவைப்படுதுங்க. ஏன்னா மகரம் ராசி என்பவர்களாகிய உங்களுக்கு இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகள் இதெல்லாத்தையும் வந்து அறிவுறுத்துது. காதல் உறவுகள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே மகரம் அன்பர்களே உங்களுக்கு ரொம்பவே வலுவடைந்து காணப்படும். திருமண வாழ்க்கையோ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இனிமையாகவே வந்து இருக்கும். மேலும் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நிலைகளை பொறுத்து நீங்கள் எப்போவுமே பிஸியாக இருக்கிற மாதிரியே இருப்பீங்க. ஸோ அது போல் ஒரு சுச்சுவேஷன் தான் உங்களுக்கு வந்து இப்போ வந்து கிடைச்சிட்ருக்கும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்காக கொஞ்சம் நேரமாவது ஒதுக்குங்க, அவங்களோட மனம் விட்டு பேசுங்க. இது போல் நீங்கள் செய்யும் பொழுது இல்லற வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனைகளும் ஏற்படாது. குறிப்பாக புரிதல் இன்மையால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே வந்து நீங்க ஆரம்பிக்கும். மொத்தமாக மகரம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு அற்புதமாக தாங்க அமைஞ்சிருக்கு. சொல்லப்போனால் சூரிய பகவான் கன்னி ராசியில் நுழைந்த அப்புறமா உங்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனைகளானது அதிகரிக்கும். அது வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. சொல்லப்போனால் அதாவது செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்குமே வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது.
சூரியன் எப்போ பயிற்சி ஆகிறாரோ, அதாவது தமிழ் மாதமான புரட்டாசி மாதம் எப்போ பிறக்குதோ அதுக்கப்புறமா உங்களுக்கு மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்குது. அதாவது ஒரு சனியினுடைய வக்ர நிலையானது உங்களுடைய வியாபாரத்தில் நஷ்டத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். சனி பகவானும் இப்போ வக்ர நிலையில தான் இருக்கிறாரு. இந்த ஒரு பயணம் மகரம் ராசி என்பவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நஷ்டத்தை வந்து ஏற்படுத்த தான் இருக்குது. ஸோ உங்களுடைய கடின உழைப்புக்கு ஏற்ற பலன்கள் கிடைக்காம போகலாம். ஒரு சிலருக்கு வந்து தாமதமாகலாம், ஒரு சில அன்பர்களுக்கு அது போன்ற வாய்ப்புகள் கிடைக்காம கூட போயிடலாம். ஆனால் இந்த தாமதங்கள் ஏற்படக்கூடிய நிலையில் உங்களுக்கு பிரச்சனைகளானது இருக்கும். தந்தையுடனான உறவில் மனக்கசப்புகள் கூட ஏற்படலாம். ஸோ மகரம் ராசியுடைய அன்பர்கள் தந்தையோட கொஞ்சம் வந்து கவனமாக இருந்துக்கோங்க, விட்டு கொடுத்து போங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு பிரச்சனைகளானது ஏற்பட்டுடும். பணியிடத்துல கூட உங்களுக்கான முன்னுரிமைகளானது குறையறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இது போல் எல்லா வகையிலுமே உங்களுக்கு இந்த டைமில் வந்து பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கும். அது எல்லாமே பார்த்திங்கன்னா செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறமா தான் வந்து நடக்கும். அது வரைக்குமே உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் தான் வந்து கிடைக்க இருக்குது. இந்த காலகட்டங்களில் உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற பலன்கள் கிடைப்பதில் தாமதங்கள் ஏற்பட்டாலுமே கூட அதையெல்லாம் நீங்கள் தான் வந்து சமாளிச்சுக்கணும். இது போல் எந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு ஏற்படாமல் இருக்கிறதுக்காக தான் ஆல்ரெடி இந்த அமாவாசையில் நீங்கள் வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். குறிப்பிட்டு சொல்லணும்னா தாய் தந்தையை இழந்திருக்கக்கூடியவங்கெல்லாம் கண்டிப்பாக உங்களுடைய தாய் தந்தைக்காக நீங்கள் வழிபாடுகள் செய்துக்கோங்க. செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கீங்க அப்படின்னா கூட முடிந்த அளவுக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள். அப்படி முடியலை அப்படின்னா யாராவது ஒரு 4-5 பேர்த்துக்கு அன்றைய தினத்தில் நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுத்து அவங்களுடைய பசி தாகத்தை வந்து தீர்த்து கொடுங்க. இது போல் நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய பாவங்களானது குறைய ஆரம்பிக்கும், ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் குறையும், பித்ருக்களால் ஏற்பட்டிருக்கக்கூடிய தோஷங்கள் எதுவும் இருக்குன்னா அது எல்லாமே வந்து நீங்க ஆரம்பிச்சிடும். ஸோ அற்புதமான ஒரு நாள் தான் இந்த அமாவாசை. அதனால் முடிந்த அளவுக்கு அமாவாசை வழிபாட்டை மட்டும் தவற விடாதீங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சாஸ்திரங்கள் எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா வருடத்திற்கு 96 தர்ப்பணங்களாவது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மளால் அதையெல்லாம் செய்ய முடியலைனாலும் பரவாயில்ல, வருடத்தில் வரக்கூடிய முக்கியமான அமாவாசைகள், மிகப்பெரிய அமாவாசைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆடி, புரட்டாசி, தை மற்றும் மாசி இந்த 4 அமாவாசைகளை மட்டும் அது தவறாமல் நீங்கள் வழிபாடு செய்து பாருங்கள். உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே வந்து காணா போக ஆரம்பிக்கும். குறிப்பாக அன்றைய தினத்தில் குலதெய்வ வழிபாட்டை வந்து செய்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா முதல்ல உங்களை ஓடி வந்து காக்கக்கூடியவங்களாக வந்து குலதெய்வம் தான் வந்து இருப்பாங்க. ஸோ குலதெய்வத்தின் மீது நம்பிக்கையோடு நீங்கள் வழிபாடுகள் செய்துட்டு வாங்க. உங்களுடைய குறைகள் எல்லாமே வந்து நீங்க ஆரம்பிக்கும். மகரம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய அமாவாசைக்கு பிறகு என்னென்ன மாற்றங்களை எல்லாம் சந்திக்க போகிறீங்க, என்னென்ன விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றி எல்லாம் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு சிறப்பாக இருப்பதற்கு நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய கடவுளாக ஆஞ்சநேயர் பெருமான் தாங்க இருக்கார். அதனால் மறக்காமல் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயருக்கு நீங்கள் வழிபாடுகள் செய்வது சிறப்பான ஒரு பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். அமாவாசைக்கு பிறகு நடக்கக்கூடிய கிரக மாற்றங்களின் அடிப்படையில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் விலகுவதற்கு சொல்லியிருக்கக்கூடிய எளிமையான பரிகாரத்தை மறக்காமல் வந்து ட்ரை பண்ணிக்கோங்க.
இது மட்டும் இல்லாமல் யாருக்கெல்லாம் ஆஞ்சநேயர் ரொம்ப பிடிக்குமோ அவங்களாம் மறக்காமல் ஜெய் ஹனுமான் அப்படின்ற இந்த மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் நம்ம சேனலில் தினம்தோறுமே நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களானது வீடியோக்கெல்லாம் வந்து பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயரில் யாருடைய ராசியெல்லாம் மகரம் ராசியாக இருக்கோ அவங்களாம் மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுடைய குடும்பத்தில் யாருக்காவது மகரம் ராசி இருக்குது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.